அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. தத்பிரசாவிதிம மகாதேவாய திமஹி தன்னோருத்திர பிரஜத. சிவபெருமானுடைய திருவருளாலும் பாலத்திருவரசனுடைய திருவருள் கொண்டு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம். இன்றைய தினம் Pradosham விரதம். இந்த மாதத்தில் நம்மளுக்கு என்ன நன்மை உண்டாகுது? புரட்டாசி மாதம் வரக்கூடிய முதல் பிரதோஷம் 19-9-2025 வெள்ளிக்கிழமை வருது. பிரதோஷம் மக நட்சத்திரம் கூடி வருது. காலபுருஷ தத்துவ பிரகாரம் ஆறாவது ராசி மறைவு ராசியில மகம் நட்சத்திரத்துல பஞ்சமாதிபதி ராசியில பிரதோஷ காலம். அதாவது சிம்ம மாசம் முடிஞ்சு கன்னியா மாசம் சிம்ம ராசியில பிரதோஷம். அப்ப எல்லா வகையான அமைப்பு, அதாவது பித்திருக்களுடைய தோஷம் நிவர்த்தி செய்யக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிரதோஷம் வந்து நம்மளுக்கு கிடைச்சது மக நட்சத்திரத்துல கிடைச்சது. அதாவது என்ன சொல்ல, விட்டதை மகத்தில் கொடு அப்படின்னு ஏற்கனவே சொல்லுவாங்க. பித்திருக்களுடைய கடன் விட்டது மகத்தில் கொடுக்குது. அப்போ பிரதோஷம் அன்னைக்கு. அதே மாதிரி அந்த வழிபாடு எதுன்னு நம்ம விட்டு போயிருந்தால் இன்றைய தினம் நம்ம வழிபாடு செய்யும்போது வெள்ளிக்கிழமையை சேர்த்து வரக்கூடிய காலம்ங்கிறதுனால, அதுவும் புரட்டாசி மாதம் சிவபெருமானை போய் மன்றாடி வேண்டிக் கொள்ளும் போது சகல விதமான ஐஸ்வர்யம் வந்து கிடைக்கும். அதாவது சிம்மம் அப்படின்னாலே கர்ஜனை, சிம்மம் என்றால் கர்ஜனை. அந்த ராசியில மக நட்சத்திரம் இருக்கும்போது முதல்வனுடைய நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம் ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அந்த ஞானம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது அந்த ஸ்தானம் பார்க்கும்போது சூரியனுடைய ராசியில மக நட்சத்திரம் பித்ருவுடைய காரகன், பித்திருக்கள் தான் அதிபதி அப்படின்னு வரும். அந்த மக நட்சத்திரத்துக்கு பித்திருக்கள் அதிபதின்னு தான் வரும். அப்ப அந்த தோஷம் செய்து நிவர்த்தி செய்து கொள்ளும் போது இந்த மாலை பட்சத்துல வரும்போது சிவபெருமானை போய் அதை நம்ம தர்ப்பணம் பண்ணி பழக்கம் இல்லைங்க, நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா சிவனை போய் அந்த பிரதோஷ நேரம் போய் வில்வத்தால அர்ச்சனை செய்து நந்தி பகவானுக்கு பால் அபிஷேகம், சிவனுக்கு அபிஷேக பொருள்லாம் கொடுத்து வணங்கி வரும்போது நம்மளுக்கு அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கும். நம்மளுக்கு செல்வம் வேணும், நிம்மதி வேணும், மன போராட்டம் இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது, தொழில் நல்லா நடக்கணும், வியாபாரம் நல்லா நடக்கணும், அத்தனை நம்மளுக்கு தேவை. அந்தந்த வயதுக்கு ஏற்றபடி ஒவ்வொரு குறை இருக்கும். ஒவ்வொரு குறை ஒவ்வொரு வயதுக்கு ஏற்றபடி. இளம் வயதுல படிப்பு வேணும், நடுத்தர வயதுல திருமணம் வேணும், திருமணமான குழந்தை பாக்கியம் வேணும், எல்லாம் முடிஞ்ச வீடு வேணும், வண்டி வாகனம் வேணும். அதுக்கு அனைத்துக்கு பெறக்கூடிய தகுதி என்ன, வருமானம் வேணும்.
அப்ப அந்த செல்வத்தை கொடுத்தாதான் செல்வத்தின் செல்வம் செவி செல்வம். அப்போ செவி செல்வம் அப்படின்னு எதுக்கு சொல்லலாம்? கோளாறு பதிபகமும் சிவபுராணம் அன்றைய தினம் போய் படிக்கணும். கோளாறு பதிகம் எவ்வளவு தூரம் நீங்க படிக்கிறீங்களோ அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு வந்து இந்த கிரக தோஷம்லாம் நிவர்த்தி செஞ்சு செல்வத்தை கொடுக்கும். இன்றைய தினம் புரட்டாசி மாதம் வரக்கூடிய முதல் பிரதோஷம் வெள்ளிக்கிழமை மக நட்சத்திரத்தில் வரனால வேயிரு தோழி பங்க விடமில கண்டே மிக்க நல்ல வினை தேடி மாசரு திங்கள் கங்கை முடிமேலாம் அணிந்து உளமையை புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பும் இரண்டும் உடனே ஆசுரு அசு நல்ல நல்ல அவையன் நல்ல நல்ல அடியார்க்கு ரவிக்கு மிகவே. இந்த ஸ்பீடை சொல்லும்போது கொஞ்சம் தடுமாற்றம் கொடுத்துச்சு. அதனால இதெல்லாம் வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த சிவபுராணம் இந்த கோளாறு பதிபகம் படிச்சுட்டு வர வர நல்லா உங்களுக்கு என்ன வேணும் நிதானமாக படிக்கணும். நான் சொன்னது ஸ்பீடாக படித்தேன், ஆனால் அவ்வளோ ஸ்பீடாக படி. வேயுரு தோளில் பங்கன் விடன் முண்ட கண்டேன் மிக்க நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பும் இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவன் நல்ல நல்ல அடியாரவிக்கும் மிகவே. இந்த மாதிரி நிதானமா ராகத்தோட படிக்கணும். நிறைய பாட்டு இருந்து அது சொன்னா இந்த இன்னும் காணொலி ஜாஸ்தியாயிடும். ஆகவே நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்கா தான் வாழ்க. இந்த மாதிரி நிதானம். அங்க போய் கோயில நின்று நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, இமை பொழுது என் நெஞ்சில் நீங்கா தான் வாழ்க நல்லா படிக்கக்கூடாது. நிதானமாக சௌரியமாக கூட ஒரு நிமிடம் 2 நிமிடம் ஆனாலும் பொறுமையாக படிக்கும்போது நம்ம சொரம் சொல்லும், அது பேர் வந்து சொரம். அந்த சொரத்தோடு சொல்லும்போது அந்த ராகத்தோடு சொல்லும்போது அபிநயம் சொல்லும். அந்த அபிநயத்தோட நடக்கும்போது இறைவன் பால் நம்மளுக்கு ஈர்க்கப்படும்.